என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணியே உள்ளம் ஏங்குதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல. அது இவ்வுலக ஆட்சி போன்றதாய் இருந்திருந்தால் நான் யூதர்களிடம் காட்டிக் கொடுக்கப்படாதவாறு என் காவலர்கள் போராடியிருப்பார்கள். ஆனால் என் ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்னையாம் திருச்சபை கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. கிறிஸ்து அரசராக முன்னிறுத்தப்படுகிறார். அவர் தாவீது அரசரின் வழிவந்தவராயினும் அந்த பதவியை ஏற்கவே இல்லை. என் ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என்கிறார். இயேசு அதிகாரத்தை தேடிச் செல்லவே இல்லை. மாறாக ஆண்டவரும் போதகருமான தான் தன்னுடைய சீடர்களுடைய காலடிகளை கழுவி நாமும் அதுபோல பணி செய்வதே அவரது உறுதிப்பாடு. நம்பிக்கை, இலட்சியம், உண்மைக்கு எவ்வாறு பணி செய்வது, ஏழையரின் துயரை துடைக்க அவர்களில் ஒருவராக மாறுவது, சிறுவையில் துன்புறுவோரை விடுவிக்க சமுதாய தீமைகளை வேரோடு வீழ்த்துவதும், பசி பட்டினியால் வாடுவோரின் பசி நீக்க அமைப்பு மாற்றங்களை முன்வைப்பதும், அநீதங்களால் துன்புறுவோரும் துயர் நீக்கி ஏற்றத்தாழ்வுகளை களைவதும் தான் உண்மைக்கு பணி செய்யும் முறையாகும். கிறிஸ்து அரசராக கொண்டாடப்பட்டால் அவர் எந்த உண்மைக்கு பணி செய்ய விரும்பினாரோ அந்த உண்மையின் அரசு மலர வேண்டும். அந்த உண்மையான அரசு உருவாக பல முனைகளில் உண்மைக்கு எதிராக செயல்படும் சக்திகளை எதிர்த்து நேர்மையான உள்ளத்தோடு போராடும் மன உறுதியும் திறனும் வேண்டும். அத்தகைய போராட்ட பாதையிலே உண்மையின் சார்பாக நிற்கும் எவரும் கிறிஸ்து அரசரின் வழியில் நிற்கிறார்கள். அவ்வப்பொழுது பொய் புரட்டுக்களோடு சமரசம் செய்து கொள்வதில் தவறொன்றும் இல்லை. எவ்வகையிலாவது நமது துறையில் முடிசூடு மன்னர்களாக நாம் விளங்கினால் போதும் என்பவர்கள் பொய்மையின் அரசுக்கு உடந்தையாகிறார்கள். இறை ஆட்சிக்கு வெகு தொலைவில் இருக்கிறார்கள். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? என் இனிய அன்பே எழுந்து வா, என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.